மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, 94 ஆண்டுகள் வாழ்ந்து தான் பிறந்த நாட்டுக்காகவும் தான் சார்ந்த கட்சிக்காகவும் அயராது உழைத்த கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் இன்று நம்மிடையே இல்லை. மன உறுதியும் தன்னம்பிக்கையும் தன்னகத்தே கொண்டு விளங்கிய தலைவர், சிறந்த எழுத்தாளர், பேச்சாளர், தமிழ் பற்றாளர், பத்திரிகையாளராகிய பன்முகம் கொண்ட ஆற்றாளர், திரைப்படத்துறையில் கோலோச்சியவர். பேச்சாற்றல் மூலம் தனது கட்சி தொண்டர்களை மட்டுமல்லாமல் அனைத்து தரப்பினரையும் கவர்ந்திழுக்கக்கூடிய வல்லமை பெற்றவர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள். அரசியலில் 1000 கருத்து வேறுபாடுகள் கொண்டிருந்தாலும் அவருடைய அழகு தமிழுக்கு ஆட்பட்டவர்களாகவே விளங்கினார்கள். 1947ஆம் ஆண்டில் ராஜகுமாரி திரைப்படத்திற்கு கதைவசனம் எழுதத் தொடங்கி பராசக்தி, மனோகரா என அவரது திரைப்பணி தொடர்ந்தது. பின்னர் பாசக்கிளிகள், உளியின் ஓசை, பொன்னர் சங்கர் என சொல்லிக்கொண்டே போகலாம். இறுதியாக தொலைக்காட்சியில் ஸ்ரீ ராமானுஜர் மதத்தில் புரட்சி செய்த மகான் என்ற சிறப்பான தொடரை எழுதினார்கள். 75க்கு மேற்பட்ட திரைப்படங்களுக்கு கதை, திரைக்கதை, வசனமும் எழுதியவர். 15 நாவல்களையும் 20 நாடகங்களையும் படைத்தவர். தூக்குமேடை நாடகத்திற்காக நடிகவேள் திரு எம்.ஆர். ராதா அவர்களால் கலைஞர் என்ற பட்டம் பெற்றவர். 15 சிறு கதைகளையும் 200க்கு மேற்பட்ட கவிதைகளையும் படைத்தவர். தனது கட்சியினருக்கு உடன்பிறப்பே என்னும் தலைப்பில் 7000த்திற்கு மேற்பட்ட மடல்கள் தீட்டியவர். கேள்வி எழுப்பி அதற்கு பதிலும் எழுதி தனது கருத்துக்களை உரக்க உரைக்க அந்த கேள்வி பதில் பகுதியை கருவியாக்கி கொண்டவர். கலைஞர் திரு மு. கருணாநிதி அவர்களுடைய சிறப்பான குணநலன்கள் குறித்து ஒவ்வொருவரும் ஒவ்வொரு கோணத்தில் பார்த்து பாராட்டலாம். அவரது ஓயாத உழைப்பையும் அந்த உழைப்பின் பயனாய் அவர் பெற்ற உயர்வையும் எண்ணி வியக்கிறோம். வயது முதிர்ந்த நிலையிலும் அதிகாலை எழுந்து யோகா பயிற்சி, நடைப்பயிற்சி என உடற்பயிற்சி செய்வது, அப்பொழுதே அனைத்து நாளிதழ்களையும் படித்து முடிப்பது, முரசொலிக்கு கட்டுரை, கேள்வி பதில் மடல் என எழுதுவது, கட்சி அலுவலகத்திற்கு வந்து பணியாற்றுவது என அவர் ஒவ்வொரு மணித்துளியையும் வீணாக்காமல் பணி செய்த பாங்கு அனைவராலும் பாராட்டிட பின்பற்ற வேண்டிய சிறப்புக்குரியதாகும். கலைஞர் திரு மு. கருணாநிதி அவர்கள் மாணவ பருவம் முதலே அரசியலில் ஈடுபாடு கொண்டிருந்தவர்கள். தனது 15வது வயதில் மாணவ நேசன் என்னும் கையெழுத்து ஏட்டை நடத்தியவர். இந்தி மொழியின் ஆதிக்கத்தை கடுமையாக எதிர்த்தவர். பல்வேறு போராட்டங்களை முன்னின்று நடத்தியவர். சமூக நீதிக்காகவும் பாடுபட்டவர்.
தந்தை பெரியாரின் சீடராக குடியரசு இதழில் பணியாற்றி திராவிடர் கழகத்தினுடைய எழுத்தாளராக, பகுத்தறிவு பேச்சாளராக தமிழகம் முழுவதும் உலா வந்தவர். பேரறிஞர் அண்ணா அவர்கள் மீது அளவில்லா அன்பும் மரியாதையும் கொண்டு அண்ணா அவர்களின் அன்பு தம்பியாக பாசம் காட்டியவர். அண்ணாவின் ஆற்றல் மிகு தொண்டனாக பரிமளித்தவர். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களும் கலைஞர் திரு கருணாநிதி அவர்களும் அரசியலை கடந்து சிறந்த நண்பர்களாக திகழ்ந்தனர். கலைஞர் திரு மு. கருணாநிதி அவர்களிடம் அரசியல் ரீதியாக புரட்சித் தலைவர் அவர்களுக்கும் இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுக்கும் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இரண்டு தலைவர்களுமே கலைஞர் திரு மு. கருணாநிதி மீது மிகுந்த அன்பு கொண்டிருந்தனர். கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது நான் எதிர்க்கட்சி துணைத் தலைவராக இப்பேரவையில் பணியாற்றியிருக்கிறேன். அப்போது இலங்கையில் தமிழர் பகுதிகளில் நடைபெறும் போரினால் அங்குள்ள தமிழர்களுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்பு குறித்த சிறப்பு கவன ஈர்ப்பு தீர்மானத்தின் மீது இதே அவையில் இலங்கை தமிழர்களுக்கு ஆதரவாக 11/11/2008 அன்று நான் பேசியதை குறிப்பிட்டு மறுநாள் முரசொலியில் பச்சை தமிழர் பன்னீர்செல்வம் என்று குறிப்பிட்டு செய்தி வெளியிடப்பட்டிருந்தது. மறுநாள் 12/11/2008 அன்று அவையில் அதனை குறிப்பிட்டு நான் பேசினேன். அதற்கு பதிலளித்து பேசிய கலைஞர் திரு மு. கருணாநிதி அவர்கள், பச்சை தமிழர் பன்னீர்செல்வம் அவர்கள் அதற்காக கவலைப்படக்கூடாது. பச்சை தமிழர் என்று பெருந்தலைவர் காமராஜருக்கு பெரியார் பட்டம் கொடுத்தார். அதைத்தான் முரசொலி கொடுத்திருக்கிறது, அதுவும் முரசடித்து கொடுத்திருக்கின்றது என்று கூறியது பசுமையாக என் நினைவில் இன்றும் உள்ளது. சட்டமன்ற கொறடா, எதிர்க்கட்சி துணைத் தலைவர், எதிர்க்கட்சி தலைவர், போக்குவரத்து துறை அமைச்சர், முதலமைச்சர் என பல்வேறு பதவிகளை வகித்த கலைஞர் திரு மு. கருணாநிதி அவர்கள் இப்பேரவையில் உறுப்பினர்கள் எழுப்புகின்ற வினாக்களுக்கும் ஐயங்களுக்கும் தெளிவாகவும் சாதுரியமாகவும் சிலேடையாகவும் நகைச்சுவையாகவும் பதில் அளிப்பதில் வல்லவர். 2006 ஆண்டில் திமுக ஆட்சியின் போது மாண்புமிகு உறுப்பினர் திரு எய்தீன்கான் அவர்கள் அப்பொழுது விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தார்கள். ஒரு நாள் கேள்வி நேரத்தின் போது நான் துணை கேள்வியாக அவரை சுட்டிக்காட்டி அமைச்சரை அவர்களை பார்த்தார், அதாவது அண்ணன் மைதீன்கான் அவர்களை பார்த்தால் மல்யுத்த வீரரை போல் தெரிகிறார்கள், உண்மையில் அவர் எந்த விளையாட்டு வீரர் என்று கேள்வி எழுப்பினேன். உடனே முதலமைச்சராக இருந்த கலைஞர் திரு மு. கருணாநிதி அவர்கள் அவர் அந்த மாதிரி விளையாட்டெல்லாம் விளையாட மாட்டார் என்று கூறிவிட்டு அமர்ந்து விட்டார். இப்படி ஒரே வார்த்தையில் ஒரு கணத்தில் அவையே கலகலப்பாக்கிவிடும் திறமை படைத்தவர் கலைஞர் திரு மு. கருணாநிதி அவர்கள்.
சுதந்திர தினத்தன்று மாநில முதலமைச்சர்கள் தேசிய கொடியேற்றும் உரிமையை பெற்றுத் தந்தவரும் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள்தான். கலைஞர் திரு மு. கருணாநிதி அவர்கள் உடல்நலக் குறைவாக இருப்பதை அறிந்து கடந்த வருடம் ஜூலை மாதம் நானும் சக அமைச்சர்களும் மாண்புமிகு எதிர்க்கட்சித் தலைவர் திரு ஸ்டாலின் அவர்களை அவரது இல்லத்தில் நேரில் சந்தித்து விசாரித்தோம். அவர் பூர்ண நலம் அடைய வேண்டும் என்ற எங்களது விருப்பத்தினையும் தெரிவித்தோம். அதன் பின்னர் சற்று உடல்நிலை தேறி வந்த கலைஞர் திரு மு. கருணாநிதி அவர்கள் திடீரென கடந்த ஆகஸ்ட் மாதம் இயற்கை எழுதினார் என்பதை அறிந்து நாங்கள் அனைவரும் ஆற்றனா துயரமடைந்தோம். அவருடைய இழப்பு நம் அனைவருக்கும் பேரிழப்பாகும். குறிப்பாக அவரது குடும்பத்தினருக்கும் அவரது கட்சியினுடைய தொண்டர்களுக்கும் ஈடு செய்ய முடியாத ஒரு இழப்பாகும் என்பதை தெரிவித்து கீழ்கண்ட இரங்கல் தீர்மானத்தை நான் முன்மொழிகிறேன். இந்தியாவின் மூத்த அரசியல் தலைவர்களில் ஒருவரும் தமிழக அரசியல் மட்டுமின்றி இந்திய அரசியலிலும் தனது முத்திரையை பதித்தவரும் 1957ஆம் ஆண்டு முதல் தொடர்ந்து போட்டியிட்ட அனைத்து சட்டமன்ற தேர்தல்களிலும் வெற்றி பெற்ற சிறப்புக்குரியவரும் 1984, 1986ஆம் ஆண்டுகளில் சட்டமன்ற மேலவை உறுப்பினராக பணியாற்றி வரும் 1969ஆம் ஆண்டு தமிழகத்தினுடைய முதலமைச்சராக முதன்முறையாக பொறுப்பேற்று 5 முறை தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பணியாற்றிய பெருமை பெற்றவரும் 50 ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழக கட்சியினுடைய தலைவராக திகழ்ந்தவரும் 15வது சட்டமன்ற பேரவையின் மாண்புமிகு உறுப்பினரான கலைஞர் திரு மு. கருணாநிதி அவர்கள் 7/8/2018 அன்று மறைவுற்ற செய்தியறிந்து இப்பேரவை அதிர்ச்சியும் ஆற்றனா துயரமும் கொள்கிறது. மறைந்த மாண்புமிகு கலைஞர் திரு மு. கருணாநிதி அவர்கள் தனது 14 வயதிலேயே சமூக இயக்கங்களில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டவர். சமூக நீதிக்காக போராடியவர். அரசியல் மட்டுமின்றி தமிழ் திரைப்படங்களுக்கு திரைக்கதை, சமூக விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வசனங்களை எழுதி தனது திறமையை வெளிப்படுத்தியவர். தமிழ் மொழி மீது மிகுந்த பற்று கொண்டு இலக்கியம், நாடகம், கவிதை, பத்திரிகை என பல்வேறு துறைகளில் எண்ணற்ற சாதனைகளை படைத்து அனைவராலும் பாராட்டப்பட்டவர். மறைந்த முன்னாள் முதலமைச்சரும் 15வது சட்டமன்ற பேரவையின் உறுப்பினருமான மாண்புமிகு கலைஞர் திரு மு. கருணாநிதி அவர்களின் மறைவு தமிழ்நாட்டிற்கு பேரிழப்பாகும். அன்னாரை இழந்து வருந்தும் அவர்தம் குடும்பத்தினர் அனைவருக்கும் அன்னாரது மகனும் தமிழ்நாடு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான திரு மு. க. ஸ்டாலின் அவர்களுக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கட்சியினருக்கும் இப்பேரவை தனது ஆழ்ந்த இரங்கலையும் அனுதாபத்தையும் தெரிவித்துக் கொள்கிறது.